வருஷம் ஒன்று போக வயதொன்று ஓடிப்போகுது, இன்னும் கலியாணம் சரி வருதில்ல. இதற்கு என்னதான் தீர்வு? என்ன செய்கிறது என்று குழப்பமாக இருக்கின்றதா? இன்னும் மினக்கெடாதீங்க. இலங்கையின் எப்பிரதேசத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மணமக்களை நேரடியாக தொடர்பு கொள்ள எமது இணையதளத்துடன் இன்றே இணையுங்கள். இதோ எம்மோடு இணைந்துள்ள இலங்கையில் வசிக்கின்ற மணமக்கள் ஒரு சிலரின் தொகுப்பு.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் எமது திருமண சேவையை நடத்தி வருவதில் நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம். வருடத்துக்கு கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட திருமணங்களை நிச்சயம் செய்து வைப்பதில் நமக்கு பெருமை. திருமணம் சரிவரும் போது தற்போதைய பதிவுகளுக்கு திருமணம் சரிவரும் போது எவ்விதமான தரகர் கூலியும் இல்லை, வெறும் பதிவு கட்டணம் மட்டுமே காணப்படுகின்றது. மணமக்களை இலகுவாகவும் விரைவாகவும் தேட எம்மோடு இணையுங்கள். Triple W dot E Q marriage service dot com. விவரங்கள் அறிந்து கொள்ள அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு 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 நான்கு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்று. Triple W dot E Q marriage service dot com. நன்றி.